நண்பேண்டா என பிரதமர் மோடியை பெருமையாக பேசி வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென எதிரி நாட்டைப் போல இந்தியாவை ட்ரீட் செய்வது உலக நாடுகளை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதுவும் நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து உரம் வாங்குவோம், யுரேனியம் வாங்குவோம், ஆனால் நீங்கள் உங்கள் நாட்டு மக்களோட நன்மைக்காக குறைஞ்ச விலையில் கிடைக்கிற கச்சா எண்ணெய் மட்டும் வாங்கக்கூடாது என கட்டளை போட்டது. ஆனால் மக்கள் நலன் மீது அக்கறை கொண்ட மத்திய அரசோ ட்ரம்பின் கட்டளைக்கு கட்டுப்படுவதாக இல்லை. இதனால் கடுப்பான ட்ரம்ப் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வரும் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஜவுளி, தோல், ரசாயனங்கள், காலணிகள், நகைகள், ஜெம் கற்கள், இறால் ஆகியவற்றின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும் என்று வணிக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்கத்தின் விலை இன்னும் உயரவும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ட்ரம்பின் இந்த முடிவால் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்கர்களுக்கு தேவையான காய்ச்சல் மாத்திரை கூட கிடுகிடுவென விலையேறும் அபாயம் உள்ளது. நாம் தான் வல்லரசு நாடாச்சே, இந்தியா போன்ற வளரும் நாட்டிற்கு என்ன வேண்டுமானாலும் கட்டுப்பாடு விதிக்கலாம், அடிபணிந்து போவார்கள் என தப்பு கணக்கு போட்ட ட்ரம்பிற்கு நேற்று மோடி சரியான பதிலடியும் கொடுத்து விட்டார். விவசாய நாடான இந்தியாவில் மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பொருட்களையும் அசைவ பாலையும் இறக்கி கொள்ளை லாபம் பார்க்க நினைத்த அமெரிக்காவின் வர்த்தக ஒப்பந்தத்தை மோடி ரிஜெக்ட் செய்துவிட்டார். அது மட்டுமின்றி விவசாயிகளின் நலன் காக்க என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்தார். இதனால் ஏற்கனவே அதிர்ச்சியில் இருந்த ட்ரம்பிற்கு அடிமேல் அடியாக ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி தொலைபேசி வழியாக பேசியது பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசித்தோம். எனது நண்பர் புதினுடன் நல்லதொரு விரிவான உரையாடலை நிகழ்த்தினேன். உக்ரைன் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்களை பகிர்ந்து கொண்டதற்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமா, ட்ரம்பிற்கு அடிவயிறு எரிவது போல் விட்டாரு பாருங்க ஒரு அறிவிப்பை. இந்த ஆண்டின் இறுதியில் ரஷ்ய அதிபர் புதினை இந்தியாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளேன். அவரும் வர சம்மதித்துள்ளார் என கூறியிருக்கிறார். இந்த அறிவிப்பு ஏற்கனவே கச்சா எண்ணெய் வாங்குவதால் கடுப்பில் இருக்கும் ட்ரம்பிற்கு பேரதிர்ச்சியாக அமைந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதனிடையே இம்மாத இறுதியில் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது பாதுகாப்புத்துறை தொடர்பாக அமெரிக்கா இந்தியா இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த முடிவானது இந்தியா கொடுக்கும் பதிலடியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் இந்தியா மீது 50% வரி விதிப்பால் இந்தியாவுடனான வர்த்தக பேச்சு வேகம் எடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா என்று கேட்டனர். அதற்கு இல்லை என பதிலளித்த ட்ரம்ப், வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் வரை இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுக்கு வார்த்தை கிடையாது என்று தெரிவித்துள்ளார். தீவிரமடைந்து வரும் அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக போரில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.